ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்திலே இந்த யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். Living Water Church YouTube channel மூலமாக உங்களோடு கூட தொடர்ந்து கர்த்தருடைய வார்த்தையை பகிர்ந்து கொடுக்க தேவன் எனக்கு காண்பித்த இரக்கங்களுக்காக தேவனை துதிக்கிறேன். தொடர்ந்து நிகழ்ச்சிகளை, செய்திகளை கேட்பதோடு கூட இந்த சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி இந்த ஊழியத்திலும் நீங்கள் உங்களுடைய அன்பை தெரிவிக்கும் போது தொடர்ந்து நாங்கள் உங்களுக்கு கர்த்தருடைய வார்த்தையை எடுத்து பிரசங்கித்து உங்களுடைய ஆவிக்குரிய ஜீவியத்துக்கு உதவியாக இருப்போம் என்று சொல்லி நான் அன்போடு உங்களுக்கு சொல்லிக் கொடுக்கிறேன். கர்த்தர் தாமே இந்த செய்தியின் மூலமாக நம்மோடு பேசுவாராக. சங்கீதம் 34ஆம் சங்கீதத்தில் ஒரு வசனத்தை நான் உங்களுக்கு முன்பாக வைக்க விரும்புகிறேன். 12வது வசனம், நன்மையை காணும்படி ஜீவனை விரும்பி நீடித்த நாட்களை அபேட்சிக்கிற மனுஷன் யார் என்று ஒரு கேள்வியை இந்த சங்கீதக்காரனாகிய தாவீது எழுப்புகிறார். Have a good day என்று சொல்லி இன்றைக்கு ஒருவருக்கொருவர் நாம் சொல்லிக் கொள்கிறோம். நாம் கடிதம் எழுதும்போது சரி, வாட்ஸ்அப்லேயும் சரி, முடிவில் have a good day, have a great day என்றெல்லாம் சொல்லுகிறோம். Have a good day என்று சொன்னால் போதுமா? அந்த நாள் நல்ல நாளாக மாறிவிடுமா? நல்ல நாளை காண என்ன செய்ய வேண்டும் என்று யோசிக்க வேண்டும். தாவீது ராஜாவிடம் கேட்டால் சங்கீதம் 34:12 முதல் 14 வரை உள்ள வசனங்களை வாசித்து பாருங்கள் என்று சொல்லுவார். நான் உங்களுக்கு வாசிக்கிறேன். உங்கள் கையில் வேதாகமம் இருக்கும் என்று சொன்னால் சங்கீதம் 34 எடுத்துக்கொள்ளுங்கள், 12 முதல் 14 வரை. நன்மையை காணும்படி ஜீவனை விரும்பி நீடித்த நாட்களை அபேட்சிக்கிற மனுஷன் யார்? உன் நாவை பொல்லாப்புக்கும் உன் உதடுகளை கபட்டு வசனிப்புக்கும் விலக்கி காத்துக்கொள். தீமையை விட்டு விலகி நன்மை செய், சமாதானத்தை தேடி அதை தொடர்ந்து கொள் என்று சொல்லி எழுதியிருக்கிறார். இந்த வசனங்களை நீங்கள் உங்கள் மனதில் வைத்துக் கொள்ளுங்கள். நன்மையை காணும்படி ஜீவனை விரும்பி நீடித்த நாட்களை, லாங் லைஃப், அதை அபேட்சிக்கிற மனுஷன் யார்? ஆங்கிலத்தில் நான் இந்த வசனத்தை உங்களுக்கு வாசித்து காண்பிக்கிறேன். Who is the man who desires life and loves many days that he may see good? முதலாவது இந்த நல்ல நாட்களை காண வேண்டும் என்று விரும்புகிறவன் என்ன செய்ய வேண்டும் என்று சொன்னால், 13ஆம் வசனத்திலே தாவீது ராஜா எழுதியிருக்கிறார், உன் நாவை பொல்லாப்புக்கும் உன் உதடுகளை கபட்டு வசனிப்புக்கும் விலக்கி காத்து கொண்டால் நீ நல்ல நாட்களை காண முடியும், நன்மையை காண முடியும். உன்னுடைய ஜீவனை கர்த்தர் ஆசீர்வதிப்பார், நீடித்த நாட்களால் உன்னை திருப்தியாக்குவார். எனவே உன் நாவை முதலாவது பொல்லாப்புக்கும் உன் உதடுகளை கபட்டு வசனிப்புக்கும் விலக்கி காத்துக்கொள். Keep your tongue from evil and your lips from speaking deceit. ஜீவனை விரும்பி நல்ல நாட்களை, குட் டேஸ் காண வேண்டும் என்று இருக்கிறவன் என்ன செய்ய வேண்டும் என்று சொன்னால், முதலாவது பொல்லாப்புக்கு தன் நாவையும் கபடத்துக்கு தன் உதடுகளையும் விலக்கி காத்துக்கொள்ள வேண்டும் என்று இதே வசனத்தை 1 பேதுரு 3ஆம் அதிகாரம் 10ஆம் வசனத்திலையும் பேதுரு நினைப்பூட்டுகிறார். அங்கே இரண்டாவதாக ஒரு காரியத்தை சொல்கிறார். நீ நல்ல நாட்களை காண வேண்டும் என்று விரும்பினால் நீ என்ன செய்ய வேண்டும்? தீமையை விட்டு விலக வேண்டும். தீமையை விட்டு விலகி என்ன செய்யணும்? நன்மை செய்யணும். Depart from evil and do good என்று சொல்கிறார். அடுத்ததாக மூன்றாவது ஒரு காரியம், நீ நல்ல நாட்களை காண வேண்டும் என்று விரும்பினால் சமாதானத்தை தேடி அதை தொடர்ந்து கொள். Seek peace and pursue it என்று சொல்கிறார். கடைசியாக அவர் சொல்கிறார், நீ நல்ல நாட்களை காண வேண்டும் என்று விரும்பினால் ஒன்றை அறிந்து கொள், கர்த்தர் உன்னை உற்று பார்க்கிறார் என்பதை அறிந்து கொள். அப்படி அறிந்து கொள்வாய் என்று சொன்னால் நீ பொல்லாப்புக்கு உன் உதடுகளையும் கபட்டு வசனிப்புக்கு விலக்கி காத்துக்கொள்வாய். நீ தீமையை விட்டு விலகுவாய், சமாதானத்தை தேடுவாய், நன்மை செய்வாய், அதை தொடர்ந்து பற்றி கொள்வாய். இன்றைக்கெல்லாம் have a good day என்று சொல்லிவிட்டு போய்விடுகிறார்கள். ஆனால் நாம் சும்மா இருந்தால் அந்த நாள் நல்ல நாளாக வந்து விடுமா? நாம் செய்ய வேண்டியதை நாம் செய்யும் போது நாட்கள் நல்ல நாட்களாக மாறும். எத்தனை பேர் சேர்ந்து have a good டேன்னு சொன்னாலும் நம்ம நாவிலிருந்து வர வேண்டியது வந்தால் நம்முடைய நாட்கள் நல்ல நாட்களாகவும் நம்முடைய ஜீவனை தேவன் ஆசீர்வதித்து அதை நீடித்த நாட்களால் திருப்தியாக்கக்கூடியதாகவும் இருக்கும். யோசேப்பினுடைய சகோதரர்கள் அவனை அடிமையாக விற்றபோது அது ஒரு மோசமான நாள். ஆனால் தேவன் அதை அவருக்கு நன்மையாக மாற்றினார். When Joseph's brothers sold him into slavery, that was a bad day. But God turned it into good for him. அவனுடைய வெட்கத்திற்கு பதிலாக இரண்டத்தனையான பலனை தேவன் கட்டளையிட்டார். யோசேப்பை 20 வெள்ளிக்காசுக்கு விற்ற பின் அவனை எப்படி கொண்டு போனார்கள் எகிப்துக்கு? அந்த வியாபாரிகள் ஒட்டகத்தின் மேல் ஏற்றி அவனை எகிப்துக்கு கொண்டு போனார்கள். அவனை விற்று விட்ட போது குழிக்குள்ளே அவனை தூக்கி போட்டுவிட்டு அதுக்கு பின்பதாக அவனை விற்றுவிட்ட போது அவனுக்கு, யோசேப்புக்கு உலகமே இருண்டு போயிருக்கும், எல்லாமே இருண்டு போனது போல காணப்பட்டிருக்கும். அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் அவனை எதில் ஏற்றுகிறாள்னு சொன்னால் ஒட்டகத்தின் மேல் ஏற்றுகிறார்கள். எங்கே போகிறோம், எப்படி இருக்க போகிறோம், இன்றைக்கி ராத்திரி எங்கே நேரத்தை செலவிட போகிறோம், நாளைக்கு எப்படி இருக்க போகிறோம், ஒன்றுமே தெரியாது. அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை அவன் கடந்து போகிறான். ஆனால் அந்த நாள் அவனுக்கு உயர்வு ஆரம்பமான நாள் என்று தான் நான் சொல்லுவேன். யோசேப்பினுடைய சகோதரர்கள் அவனை அடிமையாக விற்றபோது அது ஒரு மோசமான ஒரு நாள், பேட் டே. ஆனால் அந்த பேட் டேயை தேவன் எப்படி மாற்றினார்னா நல்ல நாட்களாக மாற்றினார், குட் டேயாக மாற்றினார். கர்த்தர் அவனை ஆசீர்வதித்து அந்த தேசத்துக்கு அதிபதியாக்கினார். அதே யோசேப்பை போத்திபாரின் மனைவி அவனை பற்றி பொய்யான குற்றச்சாட்டை சொல்லி தன் புருஷனுடைய செல்வாக்கிலே அவனை சிறையில் அடைத்த போது அது ஒரு மோசமான நாளாக யோசேப்புக்கு காணப்பட்டிருக்கும். ஆனால் அதையும் தேவன் நல்ல நாளாக நாட்களாக மாற்றினார். சொல்லப்போனால் சிறையிலிருந்து சிங்காசனம் செல்வதற்கு ஒரு வாசல் அன்றைக்கு முதலாவது வாசல் திறக்கப்பட்ட நாள் என்று நான் சொல்லுவேன். நல்ல நாள் நல்ல நேரம் என்றெல்லாம் சொல்லுகிறார்களே, அதனுடைய அர்த்தம் என்ன? சும்மா இருந்தால் நல்ல நாட்களை காண முடியுமா? இப்போது சொல்லப்படும் வழிமுறைகளை பின்பற்றினால் நாம் நல்ல நாட்களை காண முடியும். நம்முடைய நாட்களை நல்ல நாட்களாக மாற்றிக்கொள்ளவும் முடியும். நல்ல நாட்களை காண விரும்புகிற நீங்கள் முதலில் உங்கள் நாவை கட்டுப்படுத்துங்கள் என்று வேதம் சொல்லுகிறது. இது ரொம்ப கஷ்டமான ஒரு காரியம் என்று நீங்கள் சொல்லுவது எனக்கு புரிகிறது. இருப்பினும் சங்கீதக்காரன் தாவீது ராஜா மூலம் தேவனுடைய வார்த்தை ஆலோசனையாக வருகிறது, வாயை காத்துக்கொள். தாவீது ராஜாவின் கேள்வியை கவனியுங்கள். நன்மையை காணும்படி ஜீவனை விரும்பி நீடித்த நாட்களை அபேட்சிக்கிற மனுஷன் யார்? ஒரு கூட்டத்தின் நடுவே இந்த கேள்வியை இன்றைக்கு கேட்டால் எல்லாருமே கை உயர்த்துவார்கள். நான் நன்மையை காணும்படி விரும்புகிறேன், ஜீவனை விரும்புகிறேன், நீடித்த நாட்களை விரும்புகிறேன் அப்படின்னு சொல்லி ஒரு கைக்கு ரெண்டு கையும் தூக்கிடுவாங்க. ஆனால் அதுக்கப்புறம் கொடுக்குற ஆலோசனை நீங்கள் பார்த்தீங்கன்னா கைகள் கீழே விழுந்துவிடும். நிச்சயமாக எல்லாருமே நீண்ட ஆயுளையும் நல்ல நாட்களையும் காண வேண்டும் என்று தான் விரும்புகிறார்கள். இதற்காக பல்வேறு உடற்பயிற்சிகளை செய்கிறார்கள். ஆனால் பரிசுத்த வேதாகமத்திலே கொடுக்கப்பட்டுள்ள இலவசமான ஆலோசனையை நாம் பார்க்கும்போது அங்கே என்ன சொல்கிறார்? முதலாவது நல்ல நாட்களை காண விரும்புகிற நீங்கள் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் உன் நாவை பொல்லாப்புக்கும் உன் உதடுகளை கபட்டு வசனிப்புக்கும் விலக்கி காத்துக்கொள் என்று சொல்லி ஆலோசனை வருகிறது. சங்கீதம் 34:13 இதை நீங்கள் பார்க்கலாம். Keep your tongue from evil and your lips from speaking deceit. நீங்கள் பொல்லாப்பானதை பேசினால் உங்களுக்கு மோசமான நாள் வரும். தீமையானதை நடப்பித்தால் தீமையான நாள் வந்து சேரும். எனவே உங்கள் நாக்கை உங்கள் கட்டுப்பாட்டுக்குள்ளே வைத்து கபட்டு வசனிப்புக்கும் மற்ற பொல்லாப்புக்கும் விலக்கி காத்துக்கொள்வது முதலாவது வேதம் தருகிற ஆலோசனையாக இருக்கிறது. தேவன் நம் நாக்கை எப்படி வைத்திருக்கிறார், எங்கே வைத்திருக்கிறார்?
32 பற்கள் கொண்ட ஒரு இரும்பு கேட்டுக்குள்ளே வைத்திருக்கிறார். சில நேரங்களிலே நாக்கானது கேட்டை திறந்து அத்துமீறி பேசி கேட்டை உண்டு பண்ணிவிடுகிறது. அது மாத்திரமல்ல, நாவு என்பது அது ஒரு பாதரசம் போல. பாதரசம் என்பது நம்முடைய, அதாவது ஃபீவர் இருக்குதா அப்படின்னு பார்க்குறதுக்கு தெர்மாமீட்டருக்குள்ளே அந்த பாதரசம் இருக்கும். அதை வாயில் வைத்து கொஞ்ச நேரம் ஒரு நிமிஷம் வச்சு பார்த்து டெம்பரேச்சர் எவ்வளோ இருக்குன்னு பார்த்து நமக்கு சொல்லுவாங்க. ஒருவேளை அந்த காய்ச்சல் இருக்குதான்னு செக் பண்ணும்போது அந்த பேஷண்ட் வந்து அந்த தெர்மாமீட்டரை கடிச்சிட்டான்னு வச்சுக்கோங்க, அந்த பாதரசம் அவனுடைய தொண்டை வழியாக போய் எல்லா குடல்களிலும் எல்லா இடங்களிலும் ஓட்டை போட்டு கடைசியில் வெளியே போய்விடும். அவ்வளோதான், ஆளுக்கே டேஞ்சர். அவ்வளோ டேஞ்சரஸான ஒன்றை எங்கே வச்சுருக்காங்கன்னா திரவத்துக்குள்ளே வைத்திருக்கிறார்கள். நாவும் கூட அப்படித்தான் என்று சொல்லி யாக்கோபு சொல்லுகிறார். இயேசுவின் சகோதரன் யாக்கோபு என்ன சொல்கிறார்? அவருக்கு கிடைச்ச வெளிச்சத்தை பாருங்கள். யாக்கோபு 3ஆம் அதிகாரம் 5-6 வசனங்களை பாருங்கள். நாவானது சிறிய அவயவமாயிருந்தும் பெருமையானவைகளை பேசும். பாருங்கள், சிறிய நெருப்பு தான், ஆனால் பெரிய காட்டை கொளுத்து விடுகிறது. அவர் சொல்லுகிறார், நாவும் நெருப்பு தான், அது அநீதி நிறைந்த உலகம். நம்முடைய அவயவங்களிலே நாவானது முழு சரீரத்தையும் கரைப்படுத்தி ஆயுள் சக்கரத்தை கொளுத்து விடுகிறதா இருக்கிறது, நரக அக்கினியால் கொளுத்தப்படுகிறதாயும் இருக்கிறது என்று சொல்லுகிறார். யாக்கோபு 3ஆம் அதிகாரத்தின் முகப்பிலே நாவை பற்றிய ஆராய்ச்சி தகவலை யாக்கோபு நமக்கு தருகிறார். தன் வாயை காக்கிறவன் தன் பிராணனை காக்கிறான், தன் உதடுகளை விரிவாய் திறக்கிறவனும் கலக்கமடைவான் என்று ஞானி சொல்லுகிறார். நீதிமொழிகள் 13:3 வாசித்து பாருங்கள். தன் வாயை காக்கிறவன் தன் பிராணனை காக்கிறான், ஜீவனையே காக்கிறான். தன் உதடுகளை விரிவாய் திறக்கிறவன் கலக்கம் அடைவான் என்று சொல்லி எழுதப்பட்டிருக்கிறது. இன்றைக்கு நல்ல நாட்களை காண வேண்டும் என்று விரும்புகிற நாம் முதலாவது நம்முடைய நாவை பொல்லாப்புக்கும் கபட்டு வசனிப்புக்கும் விலக்கி காத்துக்கொள்ள நம்மை அர்ப்பணிக்கலாம். இரண்டாவதாக என்ன செய்ய வேண்டும்? நல்ல நாட்களை காண வேண்டும் என்றிருக்கிற ஒரு கர்த்தருடைய பிள்ளை தீமையை விட்டு விலகி நன்மை செய்ய வேண்டும். 34ஆம் சங்கீதம் 14ஆம் வசனத்தில் இந்த வார்த்தையை நாம் வாசிக்கிறோம். தீமையை விட்டு விலகி நன்மை செய், depart from evil and do good. நிறைய பேர் தீமையை விட்டு விலகிடுவாங்க, ஆனால் எந்த நல்லதும் செய்ய மாட்டாங்க. அப்படி இல்லை, நீங்கள் தீமையை விட்டு விலகிட்டீங்கன்னா நல்லது செய்ய வேண்டும், நன்மையானது செய்ய வேண்டும். நன்மையானது எதுன்னு கேட்டிங்கன்னா கர்த்தருடைய காரியங்கள் நலமானது, ஸ்தோத்திரம் பண்ணுவது நலம் என்று தகும் என்று எழுதப்பட்டிருக்கிறது. எனவே நன்மையானதை செய்ய வேண்டும், பொல்லாப்பானதை விட்டு விலக வேண்டும், தீமையை விட்டு விலக வேண்டும். எது தீமை? ஒன்றுமே தெரியலையே அப்படின்னு நீங்கள் சொல்ல முடியாது. பொல்லாங்காய் தோன்றுகிற யாவற்றையும் விட்டு விலகு என்று அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்லுகிறார். பொல்லாங்கா உங்களுக்கு தெரிஞ்சுன்னா அதை விட்டு விலகிருங்கன்றார். எனவே தீமை, அதாவது கர்த்தருக்கு பயப்படுகிற பயம் நமக்கு இருக்குமானால் நமக்கே தெரியும் எது தீமை எது நன்மை என்று சொல்லி.
எனவே தீமையை விட்டு விலகி நன்மை செய்ய இன்றைக்கு அர்ப்பணிக்கலாம். உங்களுக்கு ஒரு நல்ல நாள் வேண்டும் என்று சொன்னால் நீங்கள் நல்லது செய்யுங்கள், நலமானதை பேசுங்கள். களங்கமில்லா ஞானப்பாலை பருகிவிட்டு கள்ளம் கபடு இல்லாமல் வாழ கற்றுக்கொள்வோம். நன்மை செய்தால் மேன்மை இல்லையோ என்றுதான் ஆண்டவர் காயினிடம் பேசினார். அவன் கொலகாரனாக மாறுவதற்கு முன்பதாகவே அவர் சொல்லிவிட்டார், நீ நன்மை செய்தால் உனக்கு மேன்மைப்பா. ஆனால் அவனோ அதை கேட்கவில்லை. தேவனுக்கு கீழ்ப்படியாமல் தேவன் ஏற்படுத்திய முதல் குடும்பத்தில் தன் சகோதரன் ஆபேலை கொன்றதினாலே அவன் பெயரை எந்த பெற்றோரும் தங்கள் பிள்ளைகளுக்கு இன்று வரை வைப்பதில்லை, என்றும் வைக்க மாட்டார்கள். காயின் அப்படின்னு ஒரு மனுஷனுக்கு பேர் இருக்கான்னு பாருங்கள், ஆபேல்னு வச்சிருக்கிறாங்க. கொலை செய்யப்பட்டவன் பேர் இருக்கிறது, கொலை செய்தவன் பேர் இல்லை. அது அழிக்கப்பட்டு போனது. எனவே நல்ல விதைகளை விதைத்தால் நல்ல அறுவடையை நாம் அறுவடை செய்ய முடியும். திணை விதைக்கிறவன் திணை அறுப்பான், வினை விதைக்கிறவன் வினையை அறுப்பான் என்று சொல்லி உலக மக்கள் சொல்லுகிறதை நாம் கேட்டிருக்கிறோம். நல்லவைகளை பேசி நலமானதை நடப்பிப்போம், நல்ல நாட்களை காண்போம். மூன்றாவதாக, நல்ல நாட்களை காண வேண்டும் என்று விரும்பினால் சமாதானத்தை தேடி அதை தொடர்ந்து கொள்ள வேண்டும். வசனம் 14, seek peace and pursue it என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இன்றைக்கெல்லாம் கையில் ரிவால்வர் வைத்து கொண்டு அலைகிறவர்கள் இருக்கத்தான் செய்கிறார்கள். அமெரிக்காவில் மட்டுமல்ல, உலகத்தின் பல நாடுகளிலே இப்படிப்பட்டவர்கள் பாக்கெட்டில் ரிவால்வர் வைத்திருக்கிறார்கள். இதை வைத்துக்கொண்டு சந்தர்ப்பம் கிடைக்குமானால் அதை எடுத்து பயன்படுத்தி விடுகிறார்கள். ஒவ்வொரு சிறிய விஷயத்திற்கும் மக்கள் சொல்லும் அனைத்தையும் மனதில் போட்டுக்கொண்டு நாம் கவலைப்படுவதற்கு நாம் மார்த்தாள்கள் அல்ல. மார்த்தாள் அநேக காரியங்களை குறித்து கவலைப்பட்டு கலங்கினால், அவள் தேவையானதை விட்டுவிட்டாள், அவள் நலமானதை விட்டுவிட்டாள், அவள் சமாதானம், அவள் ஆண்டவருக்காகத்தான் நான் வேலை செய்கிறேன்னு சொல்லி ஆண்டவருடைய பாதத்தில் அமருவதை இரண்டாம் பட்சமாக நினைத்து கொண்டு முதலாவது அவருக்கு தேவையானதை செய்யப் போகிறேன் என்று சொல்லி சமையலில் இறங்கிவிட்டாள். ஆனால் மரியாள் ஆண்டவருடைய பாதத்தில் அமர்ந்து நல்ல பங்கை தெரிந்து கொண்டாள். ஆண்டவருக்கு நம்ம போஜனம் கொடுத்து திருப்திப்படுத்த முடியாது. அவர் பாதத்தில் அமர்ந்து கற்றுக்கொள்வோம் என்று சொன்னால், என்னுடைய நுகம் லகுவானது, என் சுமை லகுவானது என்று சொல்லி ஆண்டவர் சொல்லுகிறார். அதை ஏற்றுக்கொள்ளுங்கள் என்று சொல்லுகிறார். என்னிடத்தில் அமர்ந்து கற்றுக்கொள்ளுங்கள் என்று சொல்லுகிறார். நாம் அவரிடத்தில் அமர்ந்து கற்றுக்கொள்ள இன்றைக்கி நம்ம அர்ப்பணிக்கலாம். அப்படி அர்ப்பணிப்போம் என்று சொன்னால் நம்முடைய நாட்கள் நல்ல நாட்களாக மாறிவிடும். எனவே ஒருபோதும் ஒருபோதும் உலக மக்களைப் போல ஏதாவது சந்தர்ப்பம் கிடைக்குமானால் நாம் தீமை செய்வதற்கு முந்தி கொண்டிருக்கக்கூடாது. நம்முடைய நாவை காத்துக்கொள்ள வேண்டும், நம்முடைய உதடுகளை காத்துக்கொள்ள வேண்டும், நம்முடைய கைகளை காத்துக்கொள்ள வேண்டும், நம்முடைய சிந்தையை காத்துக்கொள்ள வேண்டும். ஒருவேளை உங்களை யாராவது முந்தி கொண்டு குறுக்கு வழியிலே போய் வரிசையில் நின்றால் அவரோடு வாக்குவாதம் செய்யாதீர்கள். அவருக்கு என்ன அவசரமோ போகட்டும். சமாதானம் செய்கிறவராக நீங்கள் இருந்தால் உங்கள் நாட்களை நீங்கள் நல்ல நாட்களாக மாற்றிக்கொள்ளலாம். எனவே இப்படி உங்களை காத்து கொண்டால் நல்ல நாட்களை தினமும் காணலாம். 365 நாள் நல்ல நாளாக மாறிவிடும். இதில் கெட்ட நாள், மோசமான நாள், அந்த காலம் இந்த காலம்லாம் கிடையாது. எல்லா நாட்களும் நமக்கு நல்ல நாட்களாக மாறிவிடும். கடைசியாக கர்த்தர் உங்களை உற்று கவனிக்கிறார் என்பதை நீங்கள் நம்ப வேண்டும். Trust the Lord because he is வாட்சிங் யூ. அவர் உங்களை வாட்ச் பண்ணி கொண்டிருக்கிறார். கர்த்தருடைய கண்கள் நீதிமான்கள் மேல் நோக்கமாக இருக்கிறது, அவருடைய செவிகள் அவர்கள் கூப்பிடுதலுக்கு திறந்திருக்கிறது என்று எழுதப்பட்டிருக்கிறது 34ஆம் சங்கீதம் 15ஆம் வசனத்தில். எனவே நல்ல நாட்களை காண வேண்டும் என்று விரும்புகிறவர்கள் ஜெபிக்க வேண்டும். நாம் ஜெபிக்கிறதை கர்த்தர் கவனிக்கிறார் என்பதை அறிந்து கொள்ள வேண்டும். நம்மேல் கர்த்தருடைய கண்கள் நோக்கமாக இருக்கிறது என்பதை நாம் அறிந்து கொள்ளும்போது நம்மால் தீமை செய்ய முடியாது, நம்மால் பொல்லாப்பானதை பேச முடியாது, கபட்டு வசனிப்பு சொல்ல முடியாது. எனவே நாம் அவர் பார்க்கிறார், கர்த்தர் கவனிக்கிறார், கர்த்தர் உற்று பார்க்கிறார் என்ற ஒரு உணர்வோடு நாம் காணப்பட முடியும். மல்கியாவில் எழுதப்பட்டிருக்கிறது, கர்த்தருடைய பிள்ளைகள் ஒருவரோடு பேசிக்கொள்வார்கள், கர்த்தர் அதை உற்று கவனித்து கேட்கிறார் என்று எழுதப்பட்டிருக்கு. எனவே ரெண்டு கர்த்தருடைய பிள்ளைகள் சேர்ந்து பேசினா மூணாவது அங்கே யார் என்று கவனித்து கேட்கிறார்னு சொன்னால் கர்த்தர் கவனித்து கேட்கிறார். எனவே நாம் இப்படியெல்லாம் செய்வோம் என்று சொன்னால் நம்முடைய நாட்களை நல்ல நாட்களாக நாம் மாற்றிக்கொள்ளலாம். நீடித்த நாட்களால் கர்த்தர் நம்மை திருப்தியாக்குவார், ரட்சிப்பை நமக்கு காண்பிப்பார். மற்றவர்கள் என்ன செய்கிறார்கள் என்பதை பற்றி நாம் கவலைப்பட வேண்டியது இல்லை. மற்றவர்கள் எப்படி இருக்கிறார்கள், அவர்களுடைய ஜீவியம் எப்படி இருக்கிறது என்றெல்லாம் நாம் ஆராய்ச்சி பண்ணி மற்றவர்களை நம் முன்பதாக நிறுத்தி பார்த்தால் நாம் தோற்று போவோம். சங்கீதக்காரன் சொல்கிறான், நான் கர்த்தரை எக்காலத்திலும் நான் ஸ்தோத்திரிப்பேன், அவர் துதி எப்போதும் என் வாயில் இருக்கும், அவரை நான் எப்போதும் எனக்கு முன்பாக வைத்திருக்கிறேன் என்று சங்கீதக்காரன் சொல்கிறான். எனவே நீங்கள் மற்றவர்களை பற்றி கவலைப்பட வேண்டாம். உங்களை பற்றி, உங்கள் ஆத்மாவை பற்றி, உங்கள் ஆவிக்குரிய ஜீவியத்தை பற்றி கரிசனை கொள்ளுங்கள். கர்த்தர் உங்களை பார்த்து கொண்டிருக்கிறார். அவர் உங்கள் உரையாடல்களை கேட்கிறார். இந்த வழிமுறைகளை பின்பற்றினால் நீங்களும் நானும் ஒரு நல்ல நாளை காணலாம். இந்த நாள் இனிய நாளாகட்டும். Have a good day. இது ஒரு சாதாரண வெளிப்பாடு, ஒரு நைஸ் ஸ்டேட்மெண்ட் தான். ஆனால் இதுக்குள்ளே அடங்கியிருக்கிற காரியங்களை நாம் கடைப்பிடிப்போம் என்று சொன்னால் நாம் நம்முடைய நாட்களை நாமே நல்ல நாட்களாக மாற்றிக்கொள்ளலாம். எனவே வேதத்தில் உள்ள சில வழிமுறைகளை பின்பற்றி உங்களுக்கு கிடைக்கும் ஒவ்வொரு நாளும் இந்த சங்கீதத்தின் வழிகாட்டுதலை பின்பற்றி உங்கள் நாட்களை நல்ல நாட்களாக மாற்றிக்கொள்ளுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். உங்களை மட்டுமல்ல, உங்களோடு யார் தொடர்பு கொள்கிறார்களோ அவர்களையும் ஆசீர்வதிப்பார். Have a good day. ஜெபிக்கலாமா? அன்பின் ஆண்டவரே, இது ஆசீர்வதிக்கப்பட்ட நாளுக்காக உமக்கு நன்றி. இந்த நாளிலும் இந்த 34ஆம் சங்கீதத்தின் கடைசி பகுதியில் இருந்து எங்களுக்கு தேவையான ஆலோசனைகளை கொடுத்ததற்காக உமக்கு நன்றி. எனக்கும் எங்களுக்கும் நீர் கொடுத்த ஆலோசனைகளை நாங்கள் ஆண்டவரை ஏற்றுக்கொண்டு அதன்படி நாங்கள் நடந்து அந்த வழிகாட்டுதலை பின்பற்றி எங்கள் நாட்களை நல்ல நாட்களாக நாங்கள் மாற்றிக்கொள்ள கர்த்தர் எங்களுக்கு உதவி செய்வீராக. கர்த்தாவே, உமக்கு ஸ்தோத்திரம், உமக்கு ஸ்தோத்திரம், உமக்கு ஸ்தோத்திரம். ஒருபோதும் ஒருபோதும் ஆண்டவரே, நாங்கள் ஜீவனை விரும்பி நல்ல நாட்களை காண வேண்டும் என்றிருக்கிற நாங்கள் பொல்லாப்புக்கு எங்கள் நாவை உபயோகப்படுத்தி விடாதபடி, கபடத்துக்கு எங்களுடைய உதடுகளை திறந்து விடாதபடி, தீமைக்கு எங்களை விட்டு கொடுத்து விடாதபடிக்கு கர்த்தர் எங்களை காத்துக்கொள்ளும். ஆண்டவரே, உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். பொல்லாப்புக்கும் கபடத்துக்கும் விலகி, தீமையை விட்டு விலகி, சமாதானத்தை தேடி அதை பற்றி கொள்ள கர்த்தர் எங்களை உற்று பார்க்கிறார் என்ற உணர்வோடு கூட நாங்கள் நடந்து கொள்ள கர்த்தர் உதவி செய்வீராக. யோசேப்பை எங்கள் கண் முன்பதாக நாங்கள் வைக்கிறோம். கர்த்தாவே உமக்கு ஸ்தோத்திரம். ஈசாக்கை எங்கள் கண் முன்பதாக வைக்கிறோம். கர்த்தாவே உமக்கு ஸ்தோத்திரம். இன்னும் பழைய ஏற்பாட்டு பரிசுத்தவான்களையும் புதிய ஏற்பாட்டு பரிசுத்தவான்களையும் எங்கள் கண் முன்பதாக வைத்து, மேகம் போன்ற திரளான சாட்சிகளை எங்கள் கண் முன்பதாக வைத்து நாங்கள் சிந்தித்து பார்க்கிறோம், தியானித்து பார்க்கிறோம். எங்கள் நாவை காத்துக்கொள்ள எங்களுக்கு உதவி செய்யும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் நன்றியோடு ஸ்தோத்திரத்தோடு ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமுடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமேன், ஆமேன். நிகழ்ச்சியை பற்றிய, இந்த செய்தியை பற்றியதான கருத்துக்களை கமெண்ட்ஸில் நீங்கள் கொடுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.